பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 20 மற்றும் 21. என் உளப்பாங்கிற்கு ஏற்ப உங்கள் மீது உண்மையான கவலை கொள்வதற்கு அவரை தவிர வேறொருவரும் என்னிடமில்லை. எல்லாரும் தம்மை சார்ந்தவற்றை தேடுகிறார்களே தவிர இயேசு கிறிஸ்துவை சார்ந்தவற்றை தேடுவது இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிலே எங்களை ஆசீர்வதிக்க எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து மீண்டும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கொடுத்திருக்கக்கூடிய தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. அனுதினமும் நீர் எங்களுக்கு எல்லா செயல்களினாலும் எல்லா நலன்களினாலும் நிரப்பி எங்களை ஆசீர்வதிக்க, எங்களுடைய குரலை கேட்க, எங்களுடைய பாவ பழக்க வழக்கங்களை அப்புறப்படுத்த, எங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தருவதற்காக, அமைதியை கொடுத்து நோயற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக எங்களை தேடி வரக்கூடிய தருணத்திற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், உமது பெயரை பெருமைப்படுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை உம்மை தேடி வந்தோம் ஆண்டவரே. அநேக முறை எங்களுடைய ஜெபங்களை தகன பலியாக உம்மிடம் ஒப்பு கொடுத்தோம். ஆனாலும் தகப்பனே, உம்மை கண்டடையாதபடி, எங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டிருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ளாதபடி மந்த புத்தி உள்ளவர்களாய் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது விண்ணகத்தின் ஞானத்தை கொடுத்து இறை வார்த்தையை வாசிக்க வைத்து இறை வார்த்தையின்படி வாழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரங்களை எடுத்து மாற்றுவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இரக்க குணத்தை நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். துயரத்திற்கு மேல் துயரம் அடைந்த பொழுதும் அதில் எங்களுக்கு ஒரு சிறிய மகிழ்ச்சியை கொடுத்து இந்த உலகத்திலே துயரின்றி வாழ எங்களை தயாரிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. பொக்கிஷமான இறை வார்த்தையை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. அருமையான திரு குடும்பமாய் இருக்கக்கூடிய திருச்சபை நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். திருச்சபையில் இருக்கக்கூடிய ஆயர்கள், குருக்கள், அருட் சகோதர சகோதரிகளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, உம்மை சார்ந்தவர்களாய் இருந்து கொண்டு உலகத்திற்கு பின்பாக சென்று உலகத்தில் சார்ந்தவற்றையே தேடுவதில் நாட்டம் கொண்டு நாங்கள் இந்த உலகத்திலே அறிவற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுடைய உள்ள பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும். ஆண்டவரே, உண்மையான கவலை கொள்வதற்கு உம்மை தவிர வேறு யாரும் எங்களுக்கு கிடையாது தகப்பனே. உலகத்திற்கு பின்பாக சென்று நாங்களே எங்களுக்கு சோம்பேறித்தனத்தையும் கவலையையும் துக்கத்தையும் வரவழைத்திருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட உம்மை போல் நாங்கள் வாழ வேண்டும். என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. கலாத்தியர் 6வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஏமாந்து போக வேண்டாம், கடவுளை கேலி செய்ய முடியும் என நினைக்காதீர்கள், ஒருவர் தாம் விதைப்பதையே அறுவடை செய்வார் என்கின்ற வார்த்தையின்படி. ஆம் தகப்பனே, யாரையும் கேலி செய்து விடாதபடி, உம்மை ஏமாற்றி விடாதபடி, உம்மை ஏமாற்ற முயற்சி செய்யாதபடி, இந்த உலகத்தில் நீர் கொடுத்த இந்த ஒரே ஒரு வாழ்க்கையை உமக்காக வாழ்ந்தும் என் ஆண்டவருடைய அருளையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொண்டும் என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையும் பலத்தையும் இழந்து போய் இருக்கின்றோம். பரிசுத்த ஆவியானுடைய குரலுக்கு செவி கொடுக்காதபடி ஆண்டவரே, மற்றவர்களை அன்பு செய்யாதபடி, எங்களையும் நேசிக்காதபடி ஒரு அடிமைகளாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. பாவம் செய்தோம் ஆண்டவரே, குற்றம் புரிந்தோம் அப்பா, மற்றவருடைய வாழ்க்கையில் விளையாடினோம் சுவாமி, மற்றவர்களையும் பாவத்தில் விழ வைத்திருக்கிறோம் ஆண்டவரே. நம்பிக்கை அற்றவர்களாய் இந்த உலகத்தில் மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து தான் என்கின்ற அகங்காரத்தில் நாங்கள் வாழ்ந்து அது மட்டுமே எங்களுக்கு போதும் என்று சொல்லி மற்றவர்களை ஒரு சிறு புழுவை போல நினைத்தது நாட்கள் கூட உண்டு. ஏழை எளியவர்களை பார்த்து பாரா முகமுடையவர்களாய் இருந்த நாட்களும் உண்டு. அந்த தருணத்திற்காகவும் இதோ உமது திரு சமூகத்திற்கு முன்பாக வந்து மன்னிப்பு கேட்டுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்களுடைய ஜெபம் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக, எங்களுடைய மன்னிப்பு உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று என் ஆண்டவர் என்னுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டாராம், என்னுடைய குற்றங்க பழிகளை எடுத்து மாற்ற மாட்டாராம், என் ஆண்டவர் எனக்கு ஒரு மகிழ்ச்சியை தர மாட்டாராம், இதுவரை பாவம் செய்து என் ஆண்டவர் கொடுத்த அருளையும் ஆசீர்வாதத்தையும் இழந்து போய் இருக்கின்றேனே, ஒரு மன மாற்றம் எனக்கு கிடைக்காதா என்று சொல்லி இதோ இந்த நாளிலே உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய உமது அன்பு பிள்ளைகளாய் மாறக்கூடிய ஒவ்வொருடைய கூக்குரலும் உமது திரு சமூகத்திற்கு முன்பாக கடந்து வருவதாக. நேற்றைய பொழுதிலும் ஆண்டவரே, கண்ணீரோடும் துக்கத்தோடும் நாங்கள் எங்களுடைய படுக்கை அறைக்குள் கடந்து சென்ற பொழுது அதிகாலையிலே ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீரே. உம்மை தேடக்கூடிய வேளையிலே எங்களுக்கு இணை புரியாத ஒரு மகிழ்ச்சி கடந்து வருகின்றது. ஏனென்றால் யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 18வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் உங்களை ஒரு பொழுதும் திக்கற்றவர்களாக விட மாட்டேன், உங்களிடம் திரும்பி வருவேன் என்று சொல்லி உயிர் தெழுந்து உமது சீடர்களை தேடி வந்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்குள் இருந்த பயத்தின் ஆவியெடுத்து மாற்றி உன் உண்மையோடும் உத்தமத்தோடும் இந்த உலகத்தில் பணி செய்து ஒரு இரத்த சாட்சியாக அவர்கள் தங்களையே கையளித்த பொழுது அந்த பலியை ஏற்றுக்கொண்டு இதோ விண்ணகத்தில் உமது திரு சமூகத்தில் அவருடைய ஆத்துமா இருப்பதை கூட எங்களால் பார்க்க முடிகின்றது. ஆம் தகப்பனே, நாங்கள் பலவீனமானவர்கள், வலுவற்ற மனிதர்கள், பாவத்தில் எளிதாக சிக்கிக் கொள்கிறவர்கள், பாவம் அதிகமாக செய்யக்கூடிய நபர்களாய் இந்த உலகத்தில் வாழுகின்றோம். எந்த திசையில் திரும்பினாலும் பாவம் மட்டுமே செழித்தோங்கிக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 9வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில்தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்று நீர் அருமையாக பவுலடியாருக்கு சொன்னீரே சுவாமி. அதே போல் தகப்பனே, எல்லா சூழ்நிலைகளிலும் வலுவின்மைகளிலும் பெருமையிலும் உம்மை பெருமை பாராட்டக்கூடிய பிள்ளைகளாக மாறவும், தான் என்கின்ற அகங்காரம் மாறவும், நெருக்கடியில் இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரை தேடவும், கண்ணீரோடும் கவலையோடும் இருக்கும் பொழுது என் ஆண்டவரை நாடி வந்து அவரை தரிசிக்கக்கூடிய பிள்ளைகளாக உருமாறிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் மன உளைச்சல் இருக்கிறார்களோ, மன நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, மருத்துவர்களால் குணப்படுத்த முடியாத நோயினால் பாதிக்கப்பட்டு ஐசியூவில் இருக்கிறார்களோ, கேன்சர் மற்றும் எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டு, நுரையீரல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு, ஆண்டவரே இரத்த சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு, மூளை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு, உடல் உறுப்புகள் உணர்வற்ற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையினால் பாதிக்கப்பட்டு நடக்க முடியாமலும் தன்னுடைய கடனை கழிக்க முடியாமலும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடும் தகப்பனே, ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. உமது குணமாக்கும் வல்லமை கடந்து வரட்டும். உமது தழும்புகளால் அவர்களை குணமாக்கி முன்னைய நிலைக்கு கொண்டு வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கின்றேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவரை, விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம்.
உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, எல்லா சூழ்நிலையிலும் உமது மகனை மட்டுமே பெருமை பாராட்டி அவர் கரத்தில் இருந்து பெற்ற அற்புதங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய மனநிலையை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.